நாட்டு வெடிகுண்டு, அரிவாள் போன்ற பயங்கர ஆயுதங்களுடன் மோதிக்கொள்ளும் மாணவர்கள் மத்தியில் வன்முறை கலாச்சாரத்திற்கு காரணம் என்ன என்பது குறித்து குளித்தலை மக்களிடம் எமது செய்தியாளர் தர்மராஜன் நடத்திய நேர்காணலை தற்போது பார்க்கலாம்.
பயங்கர ஆயுதங்களுடன் மாணவர்கள் மோதிக்கொள்ளும் வன்முறை கலாச்சாரத்திற்கு என்ன காரணம் என்று நினைக்கிறீங்க? உங்க கருத்து சொல்லுங்க.
அதாவதுங்க, ஒன்றுலேருந்து தாய் தகப்பன் வந்து வீட்டிலேருந்து ஒன்றுலேருந்து அஞ்சாவது வரைக்கும் நல்ல பணிவை சொல்லிக் கொடுக்கணும். இறை பயமும் கிடையாது. மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கிறது கலாச்சாரம் மாறிச்சு. அன்னையும் பிதாவும் உன்னதி தெய்வம், எழுத்தறிவித்தவன் இறைவனாவான், என்னும் எழுத்தும் கண்ணாகும். ஒரு குழந்தை தப்பு பண்ணால் அந்த குழந்தைய வந்து கண்டிக்கிறதுக்கு ஆசிரியருக்கு உரிமை இல்லை.
குழந்தைங்கள்ட்ட அதிகமாக மொபைல் ஃபோன் கொடுக்கறது தான் இந்த வன்முறைக்கு முக்கியத்துவமாக இருக்குது. அதை பெற்றோர்கள் அதை சரியான முறையில் அதை சரி பண்ணாலே போதும். டாஸ்மார்க் அதிகமாக இருக்கிறனால தான் அந்த இளைஞர்கள்லாம் கெட்டு போகிறதுக்கு ஒரு இதாக இருக்குது. அதை ஒழிச்சாலே நம்ம எல்லாமே சரியாயிரும். அந்த வன்முறை எல்லாமே இதில் இருக்காது. அதனால இது அரசாங்கம் இதை தலையிட்டு நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.
மெயினாக பார்த்தீங்கன்னா மது பழக்கம் தான். அவங்களோட கரெக்டான வழியில் கொண்டு போனாங்கன்னா நல்லபடியாக அவங்க இப்போ ஒரு ஆசிரியரோட பையன் அப்படின்னா நல்ல முறையில் வருவாப்புல. யார் எப்படி கொண்டு போகிறாங்களோ அது மாதிரி கண்டிப்பாக வருவாங்க. இப்போ ஒரு பையன் போகிறான், அவன் அடித்தா நாலு பேர் பயப்படுறாங்க அப்படின்னா நம்மளும் இப்போ அடித்தா நம்மளை பார்த்து எல்லாம் பயப்படுவாங்க அப்படிங்கிற கண்டிஷன்லேயே எல்லாரும் இப்போ போய்கிட்டு இருக்காங்க.
போதைப்பொருள் வந்து அதிகமாக வந்து புழக்கத்தில் இருக்கிறதுனால வந்து இன்றைக்கி இளைஞர்கள் வந்து நிறைய மதுக்கு அடிமையாகி போதைப் பொருள்களுக்கு அடிமையாக இருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவே வன்முறைக்கு காரணமாக இருக்குது. இதனால் வந்து அவங்க அந்த சுயநினைவு இல்லாமல் என்ன செய்கிறாங்கங்கிறதே அவங்களுக்கே தெரியல.
மாணவர்கள் மத்தியில் பரவும் வன்முறை கலாச்சாரத்திற்கு காரணம் என்ன என்று குளித்தலை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை நாம் பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.